இன்று நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடப்பட்டிருந்தது. இதன் காரணமாக வால்பாறை தாலுகாவிற்கு உட்பட்ட அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படுவதாக கோவை கலெக்டர் கிராந்திகுமார் பாட்டி தெரிவித்துள்ளார். அதேபோல் நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒருநாள் விடுமுறை அளித்து கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு உத்தரவிட்டுள்ளார். வங்கக்கடலில் மத்திய மேற்கு மற்றும் அதையொட்டிய வடமேற்கு பகுதிகளில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஒடிசாவை நோக்கி செல்லும் என சென்னை வானிலை மையம் கணித்துள்ளது. நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்று காலை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழை தொடரும் என தெரிவித்துள்ளது. நீலகிரியில் பெய்யும் கனமழை காரணமாக நூறு அடி உயரமுள்ள பில்லூர் அணை கடந்த வாரம் நிரம்பியது. பாதுகாப்பு கருதி அணைக்கு வரும் பதினாறாயிரம் கன அடி நீர் அப்படியே பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதனால் பவானி கரையோர மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோவையில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரை புரண்டு ஓடுகிறது. புது வெள்ளத்தை கண்டு ரசிக்கும் மக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர். சிலர் ஆபத்தை உணராமல் வெள்ளத்தில் இறங்கி குளித்தும் மீன்பிடித்தும் வருகின்றனர். கோவை வால்பாறை பகுதியில் அதிக கனமழை பெய்து வருகிறது. மழைநீர் சூழ்ந்துள்ள பகுதிகளான காமராஜர் நகர், அண்ணா நகர், துளசிங்க நகர், எம்ஜிஆர் நகர், வாழைத்தோட்டம் சிறுவர் பூங்கா உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளை நகராட்சி தலைவர் அழகு சுந்தரவள்ளி ஆய்வு செய்தார். கவுன்சிலர், திமுக நகர செயலாளர் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகள் குறித்து வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கும் பணியை அனைத்து மாவட்டங்களிலும் அதிமுக நிர்வாகிகள் துவக்கியுள்ளனர். அதில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், கஞ்சா மற்றும் போதைப்பொருள் நடமாட்டம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தொடர் கொலைகள் ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முதல்வர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வலியுறுத்தும் வாசகங்களும் இடம்பெற்றுள்ளன. நீட் வினாத்தாள் லீக்கான விவகாரம் தொடர்பாக இன்று மூன்று டாக்டர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏற்கனவே சிபிஐ விசாரணையில் பள்ளி தாளாளர்கள், ஆசிரியர்கள், பத்திரிகையாளர் என பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பீகார் எய்ம்ஸ் மருத்துவமனையில் பணியாற்றும் டாக்டர்கள் மூன்று பேரை கைது செய்து போலீஸ் அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஆகஸ்ட் மாதம் இறுதியில் அமெரிக்கா செல்ல உள்ளார். அதற்கு முன்னதாக தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்ய திட்டமிட்டுள்ளார். அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது குறித்து முதல்வர் முடிவெடுக்க வாய்ப்புள்ளதாகவும் இது பற்றிய அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் மத்திய சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி இன்று காலை நடைபெற்ற தோமாலை சேவையில் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோயிலில் உள்ள ரங்கநாதர் மண்டபத்தில் இணை செயலதிகாரி வீரபிரம்மம் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் ஆசீர்வாதம் செய்து வைத்தார். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆடி மாதம் பிறந்ததை முன்னிட்டு உற்சவர் முருகப்பெருமான் தங்கத்தேரில் எழுந்தருளினார். பக்தர்கள் அரோகரா அரோகரா என்ற பக்தி கோஷத்துடன் தேரின் வடம் பிடித்து இழுத்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கடந்த ஆறு மாதத்தில் ரூபாய் அறுநூற்று எழுபது புள்ளி இரண்டு ஒரு கோடி உண்டியலில் காணிக்கையாக கிடைத்துள்ளதாக கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் போலி ஆதார் கார்டு மூலம் டிக்கெட் பெற்று தரிசனத்திற்கு வந்த பக்தரை பிடித்து விஜிலன்ஸ் அதிகாரிகள் போலீசில் ஒப்படைத்தனர். சென்னை கொடுங்கையூர் எருக்கஞ்சேரி பகுதியில் மூன்று வயது குழந்தை வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வீட்டில் உள்ள பாத்திரத்தில் மாட்டிக்கொண்டது. தீயணைப்பு வீரர்கள் அரை மணி நேரம் போராடி குழந்தையை மீட்டனர். சென்னையிலிருந்து கோவை நோக்கி வந்த ஆம்னி பஸ் ஒன்று ஈரோடு அருகே சென்றபோது பஸ்ஸின் முன்பகுதி தீ பற்றியது. அதிர்ச்சியடைந்த டிரைவர் கார்த்திகேயன் பயணிகளை உடனடியாக வெளியேற்றினார். அதிர்ஷ்டவசமாக பயணிகள் உயிர் தப்பினர். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் தீயை போராடி அணைத்தனர். சித்தோடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவையில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் காய்கறி உற்பத்தி குறைந்துள்ளது. வெளி மாவட்டம் மற்றும் மாநிலங்களில் இருந்து கோவைக்கு வரும் காய்கறிகளின் வரத்தும் குறைந்துள்ளதால் தக்காளி, பெரிய வெங்காயம், பீன்ஸ், அவரை, பாகற்காய் உட்பட காய்கறிகளின் விலை உயர்ந்துள்ளது. மேலும் பழங்களின் விலையும் உயர்ந்துள்ளது. பொதுமக்கள் பெரிதும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். வரும் நாட்களில் காய்கறி மற்றும் பழங்களின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கூட்டணி பதினேழு இடங்களையும் இந்தியா கூட்டணி முப்பது இடங்களையும் கைப்பற்றியது. இந்த தோல்விக்கு அஜித் பவாருடன் வைத்திருந்த கூட்டணியே காரணம் என ஆர் எஸ் எஸ் சார்பில் வெளியிடப்படும் விவேக் சாப்தாஹிக் என்ற மராத்தி பத்திரிகை கட்டுரை வெளியிட்டுள்ளது. ஆந்திராவில் பல்நாடு மாவட்டம் வினுகொண்டாவில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் இளைஞரணி தலைவரை தெலுங்கு தேச நிர்வாகி வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் மாநிலம் அம்ஹாரா கிராமத்தில் பர்ம நாற்றை கடப்பதற்காக பொதுப்பணித்துறையால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்ட பாலம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் நேற்று மாலை அடித்துச் செல்லப்பட்டது. கடந்த ஒரு மாதத்துக்குள் பீகார் மாநிலத்தில் பதினைந்து பாலங்கள் இடிந்து விழுந்துள்ள நிலையில் ஏற்கனவே நீர்வளத்துறை மற்றும் ஊரக பணித்துறையை சேர்ந்த பதினாறு பொறியாளர்களை மாநில அரசு பணியிடை நீக்கம் செய்து விசாரணை நடத்தி வருகின்றது.
மொரீஷியஸின் கிராண்ட் பைஸ் என்ற பகுதியில் இந்தியாவின் நிதி உதவியுடன் கட்டப்பட்ட மருத்துவமனையை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று திறந்து வைத்தார். நவீன வசதிகளுடன் இந்த மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவின் பங்களிப்பும் இருப்பதை எண்ணி பெருமை கொள்கிறேன் எனவும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே பாக்ஸ்லோவிட் கொரோனா தடுப்பூசி செலுத்தியிருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு டெலாவேர் திரும்புவார். அங்கு அவர் சுயமாக தனிமைப்படுத்தப்படுவார். அங்கிருந்தபடி தனது அனைத்து கடமைகளையும் முழுமையாக செய்வார் என வெள்ளை மாளிகை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓமன் கடலில் மூழ்கிய எண்ணெய் கப்பலில் இருந்து மாயமான இந்தியர்கள் உள்பட பதிமூன்று பேரை மீட்கும் பணியில் இந்திய போர்க்கப்பல் ஐ என் எஸ் தேஜ் ஈடுபட்டுள்ளது. இதுவரை எட்டு இந்தியர்கள், ஒரு இலங்கை நாட்டினர் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஐந்து இந்தியர்கள் உள்பட ஏழு பேரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஐநாவால் சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவரான மசூத் அசார் பாகிஸ்தானின் பாவல்பூரில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று தற்கொலைப்படை தாக்குதலுக்கு ஆதரவாக பேசியுள்ளார். சர்வதேச பயங்கரவாதி மசூத் அசார் பாகிஸ்தானில் சுதந்திரமாக சுற்றி வரும் செய்தி வெளியாகியிருப்பது அந்நாட்டு அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவின் சிச்சுவான் மாகாணம் ஜிங்காங் நகரில் உள்ள வணிக வளாகத்தில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்தில் சிக்கி எட்டுக்கும் மேற்பட்டோர் இறந்தனர். முப்பது பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டனர்.